வணக்கம் நேயர்களே. இன்றைய இலங்கை அரசியலை பொறுத்தளவில் வித்தியாசமான அரசியல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க தன்னை ஜனாதிபதி ஆக்குங்கள் என்கின்றார். அனுரகுமார திசநாயக்கா தன்னை ஜனாதிபதி ஆக்குங்கள் என்கின்றார். சஜித் பிரேமதாசா தன்னை ஜனாதிபதி ஆக்குங்கள் என்கின்றார். இவ்வாறான ஜனாதிபதி ஆக்குங்கள் என்ற கோஷத்தோடு, ஆனால் இலங்கையில் ஒரு முக்கியமான விஷயம், அரசியல் விமர்சகர்களாலேயே எதிர்ப்பு கூற முடியாமல் இருக்கிறது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில். ஆனால் இங்க எனக்கு என்ன பிரச்சனைன்னா, நாமல் ராஜபக்ஷ, பசில் ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ இந்த எல்லார் மேலையும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ஹைகோர்ட்டால குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இவர்கள் தான் இந்த வங்குரோத்து நிலைமைக்கு காரணம் என்கின்ற விஷயத்தை தெரிவித்திருந்தது ஹைகோர்ட். ஆனால் நாமல் ராஜபக்ஷவும் மஹிந்த ராஜபக்ஷவும் பசில் ராஜபக்ஷ எல்லாம் திரும்பவும் அந்த சிவப்பு துண்டை போட்டுக்கொண்டு ஊரெல்லாம் போய் வாக்கு கேட்கின்ற நிலைமைக்கு தற்பொழுது வந்திருக்கின்றார்கள். இப்ப இந்த நிலைமை என்ற முக்கியமான விஷயங்கள் தொடர்பாக சரவணனோடு பேசுவோம். ஆய்வாளர், விமர்சகர், நோர்வேல இருந்து வந்திருக்கின்றார். சரவணன், வணக்கம்.
வணக்கம் மனஸ்.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, எனக்கு பெரிய அந்தரமா கிடக்குது. மஹிந்த ராஜபக்ஷவும் நாமல் ராஜபக்ஷவும் சிவப்பு துண்டை போட்டுக்கொண்டு திரும்ப மக்கள் மத்தியில போட்டு போய் வாக்கு கேட்கின்றார்கள். இது உங்களுக்கு இப்ப நீங்க ஒரு பெரிய கட்டுரை எழுதி வந்த நான் அதை தொடர்ந்து படிச்சு கொண்டு வரேன், மகாவம்சம் தொடர்பான கட்டுரை. அதுல இப்ப மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பாகவும் எழுதுறீங்க. ஆனா இங்க வார விஷயம் என்னன்னா, எப்படி சரவணன் இப்படி போய் வாக்கு கேட்கக்கூடிய நிலைமை மக்கள் மத்தியில இருக்குதா? இப்ப
இலங்கையினுடைய அரசியல் போக்கையும் திசை வழியையும் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு எல்லாவற்றையும் மக்கள் இலகுவாகவே மறந்து அடுத்த விஷயத்துக்கு போற ஒரு போக்கு ஒன்றை நீங்க பார்ப்பீங்க. இது வந்து இன்னும் பல நாடுகள்லையும் நேரக்கூடும். ஆனா இலங்கையில அது ஒரு சிறப்பு அம்சமாகவே அஹ், காணிக்கக்கூடியதாக இருக்கு. எல்லாம் நீங்க அது யுத்த காலம் பல பயிற்றுவிச்ச ஒரு விஷயமோ தெரியல. ஏன்னா யுத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் முதல் நாள் நடந்த ஒரு மிக மோசமான ஒரு ஒரு அசம்பாவிதத்தை அடுத்த நாள் வந்த ஒரு அசம்பாவிதம் அதை அப்படியே மறக்கடிக்க செய்து இதோடையே நாங்கள் மூழ்கி ஆடுறதுக்குள்ள அடுத்தது வந்து நேரும். அப்ப இதை மறந்து அடுத்ததுக்கு போறது, இப்படியே ஜம்ப் பண்ணி கொண்டு போற இதுக்கு பழக்கப்பட்ட ஒரு அரசியல் போக்குக்கு பழக்கப்பட்ட மக்கள் நாங்கள். அப்ப அதுவும் ஒரு இதுல அஹ் விளையாடுதோன்னு தெரியல. ஆனால் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில மிக வேகமாக நீங்க பாருங்க, இன்னொரு ஒரு ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்குள்ள இந்த அறநிலையோட சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாமே மறக்கடிக்கப்பட்டு வேற பக்கம், உதாரணத்துக்கு இனிமேல் இந்த ராஜபக்ச குடும்பத்தினருக்கு எந்த விதத்திலையும் ரோட்டில் இறங்க முடியாதுன்ற அளவுக்கு வந்து பேசப்பட்ட ஒரு அரசியல் போக்கை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு அதையும் மீறி அவர்கள் என்ன துணிச்சலோட இவர்கள் மக்கள் முன்னால வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை நடத்தி வாக்கு சேகரிக்கிற ஒரு போக்கு எப்படி சாத்தியப்படுது என்ற கேள்வி இருக்குது. ஆனா இந்த இதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த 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 மரக்கடித்தல் மரக்கடித்தல் அரசியல் போக்கு என்ற அந்த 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 வெகுஜன போக்கையும் நாங்கள் ஒரு காரணமாக சொல்லலாம் என்றது உண்டு. இன்னொன்று வந்து இந்த இந்த போக்குக்கு காரணமாக நாங்கள் ரணிலினுடைய வருகையையும் நாங்கள் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது. ரணில் வந்து அந்த ஏற்கனவே குற்றம் சாட்டப்பட்டவர்களை வந்து பயிற்றுவிச்சு, அதாவது மக்களுக்கு மக்கள் மத்தியில திரும்பவும் வர்றதுக்கும் மெது மெதுவாக உள்ளிருத்து அவர்களுக்கு அமைச்சு பதவிகளை வழங்கி அமைச்சரவைக்குள்ள கொண்டு வந்து அவர்களுக்கு மீண்டும் அதிகாரங்களுக்குள்ள கொண்டு வரது கூடாக மக்களுடனான அந்த உறவாடலுக்கு வாய்ப்பு அளித்து இப்படியெல்லாம் வந்து விரித்ததும் வந்து அது அந்த அந்த போக்கு, அந்த தீவிரமான ராஜபக்ச எதிர்ப்பு போக்கை வந்து நெகிழ்ச்சி அடைய செய்து அப்படியே அவர்களுக்கான அந்த ஒரு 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 வெற்றின்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கிச்சுன்னு சொல்லலாம். அந்த வாய்ப்பை அவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வர்றார்கள் வருகிறார்கள் என்றது உங்களுக்கு தெரியும். இந்த நாமல் ராஜபக்சாக்களுக்கு வந்து உண்மையில உண்மையில உங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்சைய வந்து அடுத்த தலைமைக்கு கொண்டு வந்து இன்னும் பல வருடங்களுக்கு ஆள்றதே ராஜபக்ச குடும்பத்தினருடைய மிகப்பெரிய இலக்காக லட்சியமாக இருந்தது வந்து அது முழு இலங்கைக்கும் உலகத்துக்கும் தெரியும். அதற்காகவே அவர்கள் வந்து அரசியலமைப்பு திருத்த சட்டத்துக்கு கூடாக முப்பது முப்பத்தைந்து வயது, அதாவது ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவருக்கு இருக்க வேண்டிய தகுதி வந்து முப்பத்தைந்து வருடமாக இருந்து இதை வந்து திருப்பி முப்பது வருடமாக ஆக்குறது எல்லாம் அந்த அதனுடைய ஒரு போக்கு தான். அப்ப அதனால அது சாத்தியப்படலை. நாமளை வந்து கொண்டு வர்றதுக்கு முதல்லயே ராஜபக்ச குடும்பத்தினுடைய கதை முடிஞ்சது. ஆனால் இப்ப திருப்பியும் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி வர பார்க்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், இந்த இப்ப வந்து அவர்கள் ஒரு மேடை, ஒரு அரசியல் மேடையில் என்ன நடக்கும், ஒரு எதிர்கட்சிகளை குறிப்பாக அரசாங்கத்தை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கணும், அரசாங்கத்தை தவிர்த்து ஏனைய கட்சிகள். ஆனால் இவர்களும் அரசனுடைய பங்காளிகள், அதுவும் முக்கியமான பங்காளிகள். ரணில் விக்ரமசிங்கே தனி ஒரு நபராக, அதுவும் தேசிய பட்டியலில் இருந்து வந்தவர். அப்ப அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து ஜனாதிபதியாக்கினாலும் கூட அந்த முழு அரசாங்கத்துக்கான அந்த முழு பிரதிநிதிகளும் அமைச்சரவையும் அந்த அரசாங்கமும் வந்து ராஜபக்சர்களுடைய அரசாங்கம். அப்படி இருக்கும்போது இதுக்கு இந்த ரணிலினுடைய வருகைக்கு முன்னே இருந்த அரசாங்க அரசனுடைய போக்குக்கும் ராஜபக்ச குடும்பத்தினர் காரணம். அது போல அதுக்கு பிறகு அறகலைக்கு பிறகு வந்த இந்த ரெண்டரை வருட காலத்துல என்ன நடந்ததுன்னு சொல்லி ரணில் விக்ரமசிங்க மீது ஏதாவது குற்றம் சாட்டினா அதுல பங்குதாரிகளும் கூட இவர்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் வந்து எந்த முகத்தோட இவர்கள் வந்து ஒரு எந்த சக்திக்கு எதிராக இவர்கள் வந்து குற்றம் சாட்டுகளை முன்வச்சு இந்த அரசியல்ல களமிறங்கலாம். ஆனால் இறங்குகிறார்கள். அப்ப இறங்குகிறார்கள். இறங்குறது வந்து அவர்களுக்கு வேற வழி இல்லை. அவர்கள் வந்து அரசாங்கத்துக்குன்னு பொதுவா சொல்லாம இயலுமான வரைக்கும் அவர்கள் வந்து ரணில் மீது மையப்படுத்தி பார்க்கிறார்கள். அதுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா ரணில் வந்து திரும்பவும் இதே தேர்தலில் போட்டியிடுறதும் ஒரு அவர்களுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக அமையுது. பொதுவாக நீங்க இன்னொன்று பாத்தீங்கன்னா இலங்கையில் எந்த ஒரு தேர்தலும் எந்த ஒரு தேர்தலும் எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் அல்லது எப்படி மக்கள் செல்வாக்குள்ள ஒருத்தர் வந்தாலும் அரசுன்னு சொல்லி அரசாங்கம்னு வந்துட்டா அவர் வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியையும் எதிர்ப்புகளையும் எதிர்ப்புகளுக்கும் ஆளாகிறது வந்து ஒரு ஒரு இயல்பான ஒரு அரசியல். அப்ப
இல்ல, இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ஆரம்பத்துல ரணில் வந்த போ வந்த போது கூட ரணில் ராஜபக்ஷ ரணில் ராஜபக்ஷ என்றுதான் மீடியாக்கள் சொல்லிக் கொண்டிருந்தன, அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், பலரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
ஓ
சரி, ரணில் ராஜபக்ஷவுக்கான உறவு வந்து எல்லோருக்கும், மீடியாக்களுக்கு, ஊடகவியலாளர்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உறவு. அது வந்து ரணிலும் ராஜபக்ஷவும் எவ்வாறான உறவு, அவர் இவரை காப்பாற்றுவார், இவர் அவரை காப்பாற்றுவார்.
ஓ
அதுல முக்கியமான ஒரு விஷயம், ஒரு முறை ரணில் விக்ரமசிங்கோட ஒரு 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 பிரச்சனை வரும் பொழுது, அது என்ன பிரச்சனைன்னு தெரியும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிரச்சனை வரும் பொழுது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அந்த ரோட் இருக்குதானே, அந்த ரோட்டை வந்து வந்து பிளாக் பண்ணி அங்க யாருமே செல்ல விடாமல் மஹிந்த ராஜபக்ஷ காப்பாற்றின ஒரு வரலாறு இருக்கிறது. ஸ்ரீகொத்தா ரோட்டை வந்து ரணில் ரணில் ரணிலுக்கு தோதுவாக ரணிலை எதிர்க்கிற ஆக்கள் போயிட்டு அந்த ஸ்ரீகொத்தாவை கைப்பற்ற போன நேரம் மஹிந்த ராஜபக்ஷ என்ன செஞ்சாருன்னா உடனடியாக அந்த ரோட்டை பிளாக் பண்ணி அது ரோட் ஒர்க் பண்ற மாதிரி ஒரு வேலை ஒன்று செய்தார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ஓ ஓ யா இது வந்து யா
சரி சரி, ஓகே. அப்ப ஆகவே அவருக்கு இவரும் இவருக்கு அவரும் மாறி மாறி உதவி செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. ஆனா அது எவ்வளவு காலத்துக்கு சாத்தியமாகும்? இப்ப மக்கள், இப்ப இளைஞர்கள் விழிப்புணர்வு பெற்றார்கள், இது எல்லாருக்கும் பரவலா தெரியுமே. திரும்ப எப்படி ஒரே ஒரு ஆள் வந்து, சரி ரணிலுக்கான அந்த அதிகார பலம் இருக்கிறது, வெளிநாடுகளோடு பேசக்கூடிய பலம் இருக்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப இவ்வளவு தூரம் மஹிந்த ராஜபக்ஷவுக்கு ஆதரவாக அவர் செயல்பட்டாலும் கூட மக்கள் தானே முடிவெடுக்கிறது. மக்கள் எப்படி அவரை திரும்ப வாங்க வாங்கன்னு ஏற்றுக்கொள்வார்கள் கிராமங்கள்ல?
இல்ல உண்மையில அஹ், இன்றைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள் இந்த அறகலைக்கு பிறகு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் எதிர்ப்பும் எதிர்ப்பு வந்து நீடிக்கவே செய்யுது. அது அவ்வளவா நான் அந்த மறக்கடித்தல் இதுன்றதை வந்து நான் ஒரு முழுமையாக நான் அதை சொல்ல விரும்பல. அது ஒரு ஒரு பகுதி. அப்ப மிகுதி பகுதி யாருன்னு சொன்னால் எப்போதும் இந்த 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 செல்வாக்குக்கு பின்னால அணிதிரள்ற ஒரு ஒரு போக்கு வந்து இருக்குதானே. ஒரு தனக்கு இன்னார பாதுகாத்தால் தனக்கு இன்ன எல்லாம் நடக்கும் என்று சொல்லி அப்படித்தானே மஹிந்தனுடைய மஹிந்தோட இருந்த மஹிந்தனுடைய கடைசி பகுதியில எல்லாம் இருந்தவர், குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு யுத்தத்துக்கு பிறகு அவரோட அமைந்த அந்த அணியினர் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் கொள்கைக்காக வந்தவர்கள் அல்ல. பெரும்பாலும் வந்து ஏதோ ஒன்று அவர்கள் அந்த ராஜபக்ச குடும்பத்தினரால அல்லது ராஜபக்ச அரசால ஏதோ பெனிஃபிட் எடுக்கக்கூடிய சக்திகள் தான் அதிக அதிகமாக திரண்டது. இப்பயும் வந்து அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது அப்படியான சக்திகள் தான். நீங்க வந்து இப்ப பிரதானமாக நாங்க இன்றைக்கு இந்த முப்பத்தி ஒன்பது பேர்ல நாலு பேரை தானே நாங்கள் பார்க்கிறோம். அந்த நாலு பேர்ல கடைசியாக மிகவும் இப்ப இப்ப இந்த கருத்து கணிப்புகள் பல இடங்களிலும் செய்ய மேற்கொள்ளப்படுற கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்தா நாமளே வந்து ஒரு ஐந்து வீதம் ஒரு ஆறு வீதத்துக்குள்ளதான் மிதந்து கொண்டிருக்கு. சும்மா அந்தந்த கருத்து.
இருக்காரோ? இல்ல, நான் நினைக்கிறேன் என்னன்னா, இப்ப ந- நாமல்ட ஐடியா என்னன்னா, மஹிந்தோட நாமல்ட ஐடியா என்னன்னா, இப்ப அவரை யார அந்த கோடீஸ்வர வார்த்தை தமிக பெரேராவை கொண்டு வந்து போட்டு ஆஹ், போட்டு அவங்கட வா- வாக்கு வங்கிய வந்து பார்ப்போம் என்று சி- சிந்திக்கிற நேரத்துல தம்பிக்க வெளியில வந்துட்டார். ஏன்னா அவருக்கு யாரோ அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஆஹ், நீ வந்து தோற்று ரணில் வந்தாருன்னா உண்ட பிசினஸ் சாம்ராஜ்யத்துக்கே மிகப்பெரிய அடி விழும் என்று. அதனால தம்பிக்க வெளியில வந்துட்டார். ஆகவே வந்து இப்ப நாமல் வந்தது வந்து தங்கட மொட்டுவினுடைய அஹ், வாக்கு வங்கி எவ்வளவு இருக்குன்னு பாக்குறதுக்காவா?
நிச்சயமா அது சரியான பாயிண்ட்டுக்கு வந்தீங்க. என்னன்னு சொன்னால் இது ஒரு நாடி பிடித்தறிதல் வேலையும் தான். ஏன் அதுக்கான மிக முக்கியம் என்னன்னா, இது அவர்களுடைய அஸ்தமனத்துக்கான காலம். இந்த அஸ்தமனத்திலிருந்து ஓரளவாவது மீட்கிறதுக்கு வந்து வழிகளை அவர்கள் பார்க்க வேணும். அப்ப இனி வரப்போற ஒரு வருடம் வந்து ஒரு தேர்தல் வருடம். இனி ஹைகோர்ட் சொல்லிட்டு உள்ளூராட்சி சபை தேர்தலை நடத்தணும்னு சொல்லி, அடுத்தது மாகாண சபை இருக்கு, பாராளுமன்ற தேர்தல் இந்த அடுத்தது அறிவிக்க போறாங்க.
ம்.
அப்ப இப்படி இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிய இந்த வரிசையாக இந்த தேர்தல் எல்லாமே வரப்போகுது. இந்த ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்குள்ள இந்த தேர்தல்கள் எல்லாம் நடத்தி ஆக வேண்டும். அதுல வந்து இவர்கள் தோல்வி அடைய முடியாது. இப்ப அவர்கள் வந்து பீக்ல இருக்கிறதுக்கு மேக்சிமம் அவர்கள் வந்து வேலை பார்க்கணும். அப்ப அதுக்கு வந்து அதுக்காக தான் இவர்கள் அவர்களுக்கு தெரிந்து அதாவது தோல்வி அடைவார்கள், இதுல எந்த வெற்றியும் அடைய போவது இல்லை என்றது தெரிந்தாலும் கூட அவர்கள் வந்து களத்துல இருந்து ஆக வேண்டும். அவர்களை பீக்க, அதாவது அவருடைய தொண்டர்களையும் வந்து களத்துல வச்சிருக்க வேணும். இல்லைண்டா அவர்கள் போட்டியிடலைன்னு சொன்னா இந்த தொண்டர்கள் வந்து ஏனைய ஏனைய கட்சிகள்ல சிதறி அங்க போயிட்டு குந்திடுவாங்க. ஸோ அவர்கள் வந்து கட்டி காக்க வேணும், பாதுகாக்க வேணும். ஸோ இது எல்லாமே ஒரு காரணம் வந்து ஏதோ ஒரு வகையில ஒருத்தரை போட்டு மொட்டு கட்சிக்கு பின்னால அவ்வளவு பேரையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவையும் இந்த ராஜபக்ஷ குடும்பத்தினருக்கு இருக்கு. அதுக்கு இந்த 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 ஜனாதிபதி தேர்தலை அவர்கள் மிஸ் பண்ண முடியாது. ஏதோ ஒரு வகையில அவர் தோத்தாலும் பரவாயில்லை, இருந்து அந்த வாக்கு வங்கியையும் கட்டி காக்க வேணும், கட்சியை கட்டி காக்க வேணும், அந்த அரசியலை அவர்கள் வந்து கட்டி காக்க வேணும். இருந்தாதான் இந்த எதிர்வர எதிர்வரப்போகிற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல்களில் வந்து கணிசமான வந்து அவர்கள் வந்து தங்களுடைய வாக்குகளை தக்க வச்சுக்கணும். இதுதான் காரணம்.
ஆனா அன்றைக்கு நாங்க பாக்குறேன், அஹ், சரத் பொன்சேகா தண்ட அந்த அடிபட்ட காரை கொண்டே வச்சுக்கொண்டு ஆம், ஒரு மீட்டிங் ஒன்றுல இருக்கிறார். நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஒரு சனமே வர இல்லை அந்த மீட்டிங்கு.
ஓ
இப்ப அவரு கார் சின்னத்துல அவர் போட்டியிடுறார் அஹ், போட்டியிடுறார். நான் நினைக்கிறேன் அந்த அந்த அடிபட்ட காரை தான் அவர் மெயினா கொண்டு வச்சுக்கிறாருன்னு சொல்லி. அப்ப சனம் ஒண்ணும் வர சொல்லுங்க, சனம் ஒண்ணும் வரையில.
அது வந்து
அப்ப வந்து அஹ், ப- சரத் பொன்சேகாவுக்கு ஓரளவு சரத் பொன்சேகாவுக்கே வரணுமே சனம். ஏன்னா அவருக்கு ஓரளவு ஒரு சின்ன ஒரு பெர்சன்டேஜாவது இருக்குது. அவர் நாமளுக்கு ஆட்கள் கூடுறாங்களா போ போற இடங்கள்ல?
ஒன்று வந்து சரத் வந்து நிதி பலம் இல்லை. ஒரு பெரிய ஒரு கூட்டத்துக்கு வந்து வாகனம் வாகனமாக கொண்டு வந்து இறக்குறதுக்கோ, பிரச்சாரங்களை செய்யறதுக்கோ, இந்த போஸ்டர் ஒட்டி முழுக்க ரோடு எல்லாத்தையும் இது பண்றதுக்கெல்லாம் வந்து ஆட்கள் இல்லை. ஆனால் வந்து நாமல் ஆட்களுக்கு அப்படி இல்லை. ஏற்கனவே எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு பெரிய தொழிலதிபர் சமூகம் வந்து அவர்களுக்கு இருக்குது. இப்போ அவர்களுக்கும் வந்து ஏராளமான சொத்து குவிப்புகள் அவர்கள்ட்டேயே பினாமியாக எவ்வளவோ சொத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த இந்த நேரத்துல பாதிக்காட்டி என்ன? அப்ப அவர்கள் வந்து இந்த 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 மேடைகளை வந்து ஆர்டிபிஷியலா அவர்கள் வந்து அதை பெரிதுபடுத்தி காட்ட முடியும். ஒரு ஒரு வண்டி வண்டியாக எல்லாம் இறக்கி. ஆனா சரத் பொன்சேகாக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் ஆனால் அதீதமாக அவரை நம்பினார். ஆனால் அந்த அந்த ஒரு கூட்டத்தோடு அவர் சரி, அதுக்கு பிறகு அவருடைய கூட்டங்கள் எதுவுமே சாத்தியப்படலை. அந்த ஒரு கூட்டம் மிக பெரிதாக அம்பலப்படுத்த அம்பலமாச்சு. எல்லா ஊடகங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருத்தரும் இல்லை, அது இந்த ஒருத்தரும் இல்லை. அதுக்கு மாறாக நீங்கள் வந்து அனுரகுமாரனுடைய கூட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் போல மழையை பெய்து கொண்டு இருக்குது. ஆனா அந்த மலையில குடையை பிடிச்சு கொண்டு அந்த மலையை தாங்கி கொண்டு இருக்கிற வயதானவர்கள், முதிர்ந்தவர்கள், சிறியவர்கள், பிள்ளைகளையும் வச்சு கொண்டெல்லாம் இருக்கிற மிகப்பெரிய கூட்டங்களை நாங்க பார்க்கிறோம். அதெல்லாம் வந்து இந்த இப்படி கூட்டங்கள் அவர்களாக இப்படி லொரியாக கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட பஸ்ஸுகளை கொண்டு வரப்பட்டவர்கள் அல்ல. அப்ப அப்ப இது இதை நான் ஏன் அதை ஒப்பிடுறேன்னு சொன்னால், இந்த ஒப்பீடு சரியான முக்கியமாக இருக்குது எங்களுக்கு. சரத் பொன்சேகா நீங்க சொல்ற மாதிரி இதுவரை இதுதான் முதல் தேர்தல். இந்த யுத்தத்துக்கு பிறகு இந்த யுத்த வெற்றிய ஒரு பெரிய முதலீடாக கொண்டு பிரச்சாரங்களை மேற்கொள்றதுக்கு வந்து இந்த தேர்தல்ல இந்த தேர்தலில் இருந்து ஆரம்பிக்குது. இந்த தேர்தலில் வந்து அது ஒரு முதலீடு கிடையாது. யுத்தத்துல நாங்கள் வென்றோம் அல்லது யுத்தத்துல வந்து யுத்த வெற்றியில எங்களுக்கு பங்கு இருக்கு, ஆகவே எனக்கு வாக்கு தாங்கன்னு சொல்ற அந்த அந்த சாப்டர் முடிஞ்சிட்டுன்றது இதுல இருந்து தெரியுது. இனி வரப்போற தேர்தல்களையும் அதனுடைய பிரதிபலன்களை பார்க்கணும். இனி வேற அரசியல் தான் கதைக்கலாம். அது போல ஒரு இன்னொரு விஷயம் இந்த இந்த தேர்தலில் இந்த நாமளோட சம்மந்தப்படாட்டியும் நான் குறிப்பிட விரும்புறேன் என்னன்னு சொன்னால், இந்த தேர்தலில் மக்களினுடைய அல்லது தம் பேசும் மக்களினுடைய உரிமைகள் சார்ந்த விஷயங்களும் பிரதான விஞ்ஞாபனங்கள்ல இல்லாத ஒரு தேர்தலாகவும் நாங்கள் இதை பார்க்கிறோம்.
நீங்க சொல்லுங்க.
அதாவது விஞ்ஞாபனத்துல ஒரு முக்கியமான இடத்துல இல்லை, அது எங்கேயோ ஒரு ஓரத்துல இருந்துட்டு போகும். நான் பார்த்தேன் முப்பத்தொன்பது பேர்லையும் என்எஸ்எஸ்பி சார்பாக போட்டியிடுற வேட்பாளரை தவிர வேறு எவருமே TAMIL மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை பற்றி எவருமே கதைக்கல. ஈவன் TAMIL பொது வேட்பாளர் உட்பட நான் சொல்றேன்.
இல்லையே என்எஸ்எஸ்பி இல்ல என்எஸ்எஸ்பி என்ன சொல்லுது?
அதாவது பகிரங்க
அது சொல்லுது என்ன, ஒன்றுபட்ட இலங்கைக்குள் எல்லாரும் சமமா வாழ்வோம் என்றான்.
TAMIL மக்களினுடைய அவருடைய அந்த அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்துல முதன்மையான ரெண்டு மூணு இதுல வந்து TAMIL மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்தல் என்றது வந்து பகிரங்கமா பச்சையா அவர்கள் வந்து பேசுகிறார்கள். சோ அது வந்து அவர்கள் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் வந்து அவர்கள் அவர் ஐயாயிரம் ஓட்டு பெறுவாங்களான்னு தெரியல, அது வேற கதை. ஆனாலும் வந்து அவர்கள் அவர்கள் இந்த வாக்குக்காக இந்த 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 மாதிரியான அரசியலை கொண்டு போயிட்டு அநியாயமாக அடகு வைக்கிறதுக்கு அவர்கள் தயார் இல்லை. வாக்கு வங்கிக்காக பேரினவாதம் பேசுறதுக்கோ அல்லது பேரினவாதத்தை சடையிறதுக்கோ அவர்களை வந்து சமாளிச்சு போறதுக்கோ எல்லாம் சமரசம் செய்யறதுக்கு அவர்கள் தயார் இல்லை. ஆனா ஏனைய கட்சிகள் வந்து எங்களுக்கு தெரியும், இப்ப எல்லா கட்சிகளும் அது அது வந்து ஜேவிபியினுடைய இதா இருக்கலாம் அல்லது யுஎன்பி, சாரி நான் சொல்றேன் வந்து இந்த பிரதான வேட்பாளர்கள் எல்லாருமே கூட நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னால் ஒரு இந்த இந்த போக்கெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த இந்த மத இணக்கப்பாடுகள், இப்ப மத இணக்கப்பாடுன்னு நான் சொல்றது வந்து இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தோட ஓரளவு சமரசம் செய்து கொண்டு அதை சரிகட்டி கொண்டு அதை அதுக்கு வந்து ஆசுவாசம் செய்து கொண்டு திருப்திப்படுத்திக் கொண்டு போற அந்த எஜெண்டா அந்த எஜெண்டா வந்து ஏனைய கட்சிகள்ல அளவு ரீதியில வேணா குறைஞ்சி மேல கீழே இருக்கலாம். ஆனால் எல்லா கட்சிகள்லையும் கிட்டத்தட்ட அது இருக்குது. ப பகிரங்கமாக பச்சையாக இந்த தேர்தலில் வந்து பேரினவாதத்தை பேச முடியாத ஒரு நிலைமையை நீங்க பார்க்கலாம். அது யாருமே அது வந்து சொல்ல, ஏன்னா அது இன்றைக்கு அஜெண்டால இல்லை, அது வந்து தேவையே இல்லைன்ற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னு சொன்னால் ஒரு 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 பேரம் பேசும் ஆற்றலை கொண்ட ஒரு சமூகம் இன்றைக்கு இல்லை ஒரு இனத்துவ அரசியலை பேசுறது. அப்ப அந்த பேரம் பேசும் ஆற்றலை இழந்த இழக்கப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து ஒரு ஒரு நெகோசியேஷனையோ அல்லது அந்த அந்த நிலையில இல்லாததும் ஒரு மிக முக்கியமான காரணம். இந்த இந்த ஒருத்தனுடைய அஜெண்டாலையும் இனப்பிரச்சனையும் ஒரு முக்கியமான இடத்துல இல்லை.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப வந்து அது சரி சரவணன், யார் இந்த திலித் ஜெயவி ஜெயவீர? எனக்கு தெரியாது அவரை வந்து அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் இவ்வளவு காலமும்?
திலித் ஜெயவீர அவருடைய அவரும் மிகப்பெரிய மிகப்பெரிய தொழிலதிபர்.
ஓகே.
குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச காலத்துல அவருக்கு வந்து அவர்களுடைய அனுசரணையோட தான் எல்லாமே செய்தது. அவர்களுடைய பிரச்சார வேலையில் மட்டுமல்ல, பண உதவி, மற்றது பரஸ்பரம் அவர்கள் வந்து உதவி செய்து கொண்டவர்கள். இவர் அவர்களுக்கும் அவர்கள் இவர்களுக்கும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இவர்களுடைய நிதி பினா
இல்ல இப்ப வந்து இப்ப இப்ப விமல் வீரவன்ச, உதய கம்மன்பில இந்த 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 கோஷ்டி வந்து திலித் ஜெயவீரவை முன்னிறுத்தி இருக்குது என்ன?
ஓ ஓ!
ஓகே.
அதான்.
ஆ.
இப்ப இன்றைக்கு நான் அதை இப்ப எப்படி பாருங்க, இப்ப இருபத்தி ஒன்பது இந்த இந்த இவ்வளவு வேட்பாளர்களையும், இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களையும் நாங்கள் வந்து இப்படி அடையாளம் கண்டா இந்த பேரினவாதத்தை நேரடியாக பேசுகிற ஒரு பலமுள்ள சக்தியாக நாங்கள் திலித் ஜெயவீரனுடைய மேடையை பார்க்கலாம்.
ஆ.
திலித் ஜெயவீர ஒரு நேரடியாக ஒரு பேரினவாதம் பேசுகிற ஒரு ஆள் இல்லை. ஆனால் திலித் ஜெயவீரனுடைய திலித் ஜெயவீரருக்குன்ற ஒரு பின்னணி இருக்கு. இந்த கடந்த கால பேரினவாத அரசியலுக்கு எல்லாத்துக்கும் வந்து மிகப்பெரிய அளவுல நிதி உதவி அளித்ததும், பிரச்சார பணிகளுக்கு அவருடைய தொலைக்காட்சி சேவையை வந்து வழங்கினதும், அதுபோல பலவிதமான இந்த பேரினவாத
ஆ இவரா? தெரண தெரணா தெரணவுடைய பொஸ்ஸா?
பஸ் தான். ஆமா,
ஆ okay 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 right.
இல்ல
Okay, இப்ப சொல்லுங்க. இப்ப விளங்கிச்சு.
தெரண இன்னும் பல அவர்கள் வந்து இன்றைக்கு தமிழன் பத்திரிகை அவருடைய பத்திரிகை அப்படி. ஆனால் அந்த பத்திரிகையிலேயோ அந்த ஊடகங்களிலேயோ நேரடியாக பேரினவாதம் வராது. ஆனால் அது அதை வந்து அந்த அந்த ஹிடன் எஜெண்டாவாக என்ன பண்ணணுமோ அந்த ஊடகங்களை அவர்கள் வந்து பயன்படுத்துவாங்க.
தமிழன் பத்திரிகை இந்த தெரணேடியா?
குறிப்பாக திலித் ஜெயவீர.
ஆனா இப்ப சிவா இருக்கிறதால ஒரு அளவு பேலன்ஸ் பண்ணி போகுதுன்னு சொல்றீங்களா?
ஓ ஓ அப்படிதான் அப்படித்தான் நானும் பார்க்கிறேன். நானும் அந்த பத்திரிகையில எழு என்னுடைய மகவும்
அவங்களோட ஆர்டிகல் வருது. நானும் அதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஓ அப்ப ஆனால் திலித் ஜெயவீரோட இருக்கிற எல்லா சக்திகளும் இது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த தேர்தல்கள் எல்லாம் இந்த பேரினவாதிகளாக, பெரிய பேரினவாதிகளாக, அதனுடைய தியரிட்டிஷியன்ஸாக, அதனுடைய அமைப்பாளர்களாக நாங்கள் அடையாளம் கண்ட பெரிய ஆட்கள் எல்லாருமே திலித் ஜெயவீரோட தான் இருக்காங்க. அதே நேரத்துல கொடுமை என்னன்னு சொன்னால் எங்களுடைய வாசுதேவ நாணயக்கார ஆக்களும் அவர்களோட தான் இருக்கிறார்கள். சோ அப்படி அந்த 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 போக்குகள் எல்லாம் பார்க்கலாம்.
<laughs>
ஈவன் கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சியையும் வந்து அவர்கள்
அது கம்யூனிஸ்ட்ல இருந்து போய் எவ்வளவு காலம் ஆயிடுது? வாசுதேவ கம்யூனிஸ்ட்ல இருந்து போய் எவ்வளவு காலம் ஆயிடுது?
அதான் இந்த தேர்தல் அதுதான் ஒரு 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 நிலையாக நாங்கள் கொள்கை ரீதியில இந்த தேர்தல்ல இது இது இன்ன இன்ன ஃபேக்ஷன், இது இன்ன ஃபேக்ஷன் சொல்லி நாங்கள் சொல்ல முடியாது. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் எல்லாமே கலந்துருக்கும்.
சொல்ல முடியாது.
நீங்க இப்ப இன்னைக்கு விக்ரமபாகு இருந்திருந்தாருன்னா சொல்ல சில வேளை ரணில பாதுகாக்கிற ஒரு ஆளா அவர் அங்கால இருந்திருப்பார். அது ஏன்னா விக்ரமபாகுடைய இறுதி காலத்துல அவர் ரணில் சப்போர்ட்டர், மிகப்பெரிய ரணில் சப்போர்ட்டர். ஸோ அது மாதிரி ராஜபக்ச கோஷ்டியோட ஏற்கனவே இந்த பழைய மரபான இடதுசாரி கட்சிகள் வந்து அவரோட இருந்தது, அதனுடைய எச்சங்கள் அவரோட இருக்கு. அது போல சஜித்தோட இன்றைக்கு நிக்கிறாங்க கொஞ்சம் சக்திகள். அதாவது இன்றைக்கு இன்றைய கணிப்பு கூட கணிப்பு ஒன்று வெளிவந்திருக்குது. நாளைக்கு சிபிஐ வெளியிட்டிருக்கிற ஒரு கணிப்பு, சென்டர் ஃபார் பாலிசி ஆல்டர்னேட்டிவ் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தினுடைய ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதுல எல்லாம் வந்து பேசப்படுது TAMIL மக்களினுடைய அதிக ஆதரவு சஜித்துக்கு இருக்கிறதாக அவர்களுடைய ஒரு ஒரு கணிப்புன்னு சொல்லுது. ஆனா இந்த கணிப்புகள் எல்லாத்தையும் பிழைக்கும் போகும். அது இன்றைய நாள் அதனுடைய கணிப்பா மாறிக்கொண்டு இறுதி ஒரு வாரம் மிக முக்கியமான வாரமாக இருக்கும்.
அது மாறும், மாறக்கூடிய விஷயம் அது.
அதை தீர்மான வாரமாக அமையும். அது வரலாறு முழுக்க எங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கு. அது வந்து எப்படி அது வந்து மாறும். இன்னொன்னு நீங்க கவனிங்க, இந்த இதுவரைக்கான இந்த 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 ஜனாதிபதி தேர்தலில் ஹைலைட்ஸுகளாக நாங்கள் சில விஷயங்களை சொல்லிக்கொண்டு போகும்போது இன்னொரு ஹைலைட் வந்து என்னன்னா, இதுதான் முதல் தடவையான தேர்தல் வந்து ஐம்பது வீதத்துக்கும் குறைவான ஒருவர் எடுக்கிற ஒருத்தர் வந்து ஜனாதிபதியா ஆகுது.
ம்.
அதனுடைய மறுபக்கம் எப்படின்னா, அதிகமான வெறுப்பை சம்பாதித்த ஒருவர் வந்து ஜன ஜனாதிபதி ஆகிறார். அதிகப்படியான ஆதரவல்ல, அதிகப்படியான வெறுப்பை சம்பாதித்த ஒருவர். ஏன்னு சொன்னா உதாரணத்துக்கு முப்பது முப்பத்தைந்து வீதம் எடுத்த ஒருத்தர் ஜனாதிபதி யாரா இருந்தா மீதி அறுபத்தைந்து வீத மக்கள் அவருக்கு அவருக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்.
ம், ம், ம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து முதல் தடவையாக இந்த தேர்தலில்
இல்ல, இந்த இந்த இல்ல இந்த முறை தான் இந்த முறை தான் செகண்ட் அந்த ஓட்டுக்கு வந்து வெளியிட்டு இருக்கு. ஏன்னா ரெண்டாவது விரு விருப்பு வாக்குக்கான வ- பெறுமதி இருக்கு. Yeah.
ஓ ஓ உண்மையில சில பேர் நேரடியாகவே சொல்றாங்க, நீங்க முதலாவது தராட்டியும் பரவாயில்லை, ரெண்டாவது எங்களுக்கு தந்துடுங்க என்று சொல்லி சொல்ற ஒரு போக்கெல்லாம் பார்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா எல்லாருக்கும் தெரியுது செகண்ட் இது ஒரு ரவுண்ட் வந்து போகும் ஸோ இந்த இந்த தேர்தலை பொறுத்தவரை. ஸோ அது முக்கியமான ஒரு காரணம். ஆனால் ஒரு இந்த இந்த தேர்தல் வந்து பல விஷயங்களையும் உரசி பார்க்கிற, நாடிப்பிடி தருகிற இந்த அரசியல் போக்கு, அரசியல் சட்டங்கள், இந்த இது எல்லாத்தையும் இந்த இது எல்லாத்தையும் உரசி பார்க்கிற ஒரு முக்கியமான தேர்தலாக அமைய போகுது. ஏன்னா இனி வரும் வரும்
இல்ல, அது முக்கியமா என்னன்னா, அது கோட்டா ஓடினதாலதான் மக்களுக்கு ஒரு அளவாவது ஒரு விழிப்புணர்வு வந்தது. இப்ப கோட்டா விட்டுட்டு ஓடாம இருந்து ஃபைட் பண்ணி கொண்டு இருந்திருந்தா அஹ் மிகப்பெரிய அழிவு வந்திருக்கும் இல்லையா இலங்கையில. இப்ப கோட்டா வந்து ஓடினதால அந்த அழிவுகள் தடுக்கப்பட்டிருக்குது. இது திரும்ப இவங்கள் ப- அரகலையவும் கோட்டாவோட முண்ட கோட்டாவும் ஆமிய பாவிச்சிருந்தா மிகப்பெரிய அழிவு வந்திருக்கும். ஏதோ ஒரு புத்திசாலித்தனமா கோட்டா ஓடினதால இவ்வளவு பெரிய விஷயங்கள், இப்ப ரணில கொண்டு வந்து சிம்மாசனத்துல உட்கார வச்சது, எவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து நடந்து இருந்தன.
கூடவே இன்னொன்னையும் பாருங்க, இப்ப இந்த உங்களுக்கு தெரியும், எப்போதும் இந்த பெரிய தேர்தல்கள் வரும்போது ஒரு திரைமறைவுல வெளிநாட்டு சக்திகள் வந்து அவர்களுக்கு ஆதரவான சக்திகளுக்கு நிதி அளிக்கும், நிதி உதவி ஒரு ஆளுக்கு மட்டுமல்ல, சில வேளை பிரதான எல்லாருக்குமே உதவி அளிக்கும்.
ம். எல்லாருக்கும்.
இப்ப அந்த போக்கு
இந்த முறை இந்த இல்ல கொஞ்சம் இரு. இந்த முறை யாருக்கு நிதி அளிக்கிறன்றது வெளிநாட்டு சக்திகளுக்கு பெரிய குழப்பமா இருக்கு இல்லையா?
ரெண்டு பேருக்கு எல்லாம் கொடுக்க இயலாது.
<coughs>
அது ஒன்று. அது ஒன்று. இன்னொன்று வந்து என்னன்னு சொன்னால், இந்த ஒரு சக்தி, இந்த பிரதான சக்திகள் உட்பட எல்லா சக்தி- எந்த சக்தியும் ஐஎம்எஃப்க்கு எதிராக வார்த்தைகள் பிரயோகிக்க விருப்பம் இல்லை.
எப்படி பிரயோகிக்கிறது?
ஒருத்தரும் வந்து
எல்லாம் இழுத்து இழுத்து மூடி வச்சு மூடி வச்சிருவான் எல்லாத்தையும் வச்சு கொண்டு இருக்கேன்னு.
அது அனுரகுமார உட்பட ஓ அங்க வேற வழியே இல்லை. அங்க நாங்கள் வந்து ஐஎம்எஃப் போகத்தான் வேணும். ஏன்னா ஏற்கனவே எக்ரி எக்ரி பண்ணி இருக்கிறோம். ஏன்னா இந்த மேடையில அவர்கள் வந்து இல்ல வந்த உடனே இந்த எக்ரிமெண்ட் எல்லாம் கலக்கி போட்டு நாங்கள் வந்து வேற மாதிரி தான் இயங்குவோம் சொல்ல இல்லை. ஏன்னா இன்னும் நிதி உதவியோட தான் கொஞ்சம் காலத்துக்கு இயங்கணும். அவர்களுடைய எக்ஸ்கியூஸோட தான், அவருடைய தயவோட தான் இவர்கள் வந்து அஹ், இயங்கியே ஆகணும். அந்த அந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு போயிடலாம், திருப்பி பேங்க் போயிடாது, திருப்பியும் ஏதும் சரி செய்யறதா இருந்தா கூட அவர்கள்ட்ட தான் திருப்பியும் நல்லெண்ணத்தோட
இல்ல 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 என்ன என்ன கவலை என்ன, இலங்கை மாதிரி ஒரு அழகான நாட்டை வச்சுக்கொண்டு இவங்க வந்து சீனாட்டையும் ஜப்பான்ட்டையும் INDIA ட்டையும் இவ்வளவு பெரிய கடன் வாங்கியிருக்க தேவையில்லை. ஏன்னா இப்ப தங்களோட சொந்த நலனுக்காக இவ்வளவு பெரிய கடனை வாங்கி நாட்டை வித்து, அந்த சைனா அந்த அந்த போர்ட் சிட்டியை எல்லாம் வித்து, இதெல்லாம் இல்லாம உள்நாட்டு உற்பத்தியே அபிவிருத்தி செஞ்சு டூரிசத்தையும் தேயிலை ரப்பர் கொக்கோ அந்த விஷயங்களையும் கொஞ்சம் அபிவிருத்தி செஞ்சு மீனையும் கொஞ்சம் அபிவிருத்தி செஞ்சிருந்தா எவ்வளவு பெரிய லாபம் கிடைச்சிருக்கு வேற.
Yeah. மிக மிக முக்கியமான விஷயம் வந்து என்னன்னு சொன்னால், நீங்க சொன்ன இந்த வரிசையில அஹ், இந்த முழு நாட்டையும் முழு குறிப்பாக இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வந்து கரப்ட் பண்றதுக்கு வழிவிட்டது. இந்த ராஜபக்ஷ அஹ், அணியினர் வந்து செய்த மிகப்பெரிய டேமேஜ் நாட்டுக்கு வந்து அதுதான்.
உம்
எல்லாரையும் வந்து சுரண்ட விட்டு தாங்கள் அஹ், சுரண்டி கொள்ளாமல் நம்பினது. அது அப்படியே நீடிக்கும்னு நினைச்சது. அந்த கரப்ஷன் என்ன ஆச்சு, மக்களுக்கு வர வேண்டிய வரிகளை இல்லாம செய்தது.
உம்
வரி இல்லாமல் கடன்களை அஹ், கட்ட முடியாத நிலை, அதை சரி கட்டுறதுக்கு இருக்கிற அரசு சொத்துக்களை விற்கிறது தான் ஒரே வழி என்றது தள்ளப்பட்டது. இப்படி வரிசையா ஒரு செயினாக இவர்கள் வந்து நாட்டை வந்து முழுக்க நாசமாக்குற ஒரு நிலைமைக்கு அவர்கள் சேர்த்தாங்க. இப்ப உண்மையிலேயே இப்ப எங்களுக்கு எங்களுக்கு அதானே பிரச்சனை. இப்ப இப்ப இந்த தேர்தல்ல நான் நினைக்கிறேன் அனுரகுமார அஹ், மட்டும்தான் கொஞ்சம் அந்த அஹ், இந்த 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 அரசியல் பாரம்பரியத்திலிருந்து விலகி இருக்கிற சக்தியாக நாங்கள் பார்க்க வேண்டியது. அதாவது இந்த கடந்த எழுபத்தாறு வருடங்களாக இந்த இந்த, அஹ், இந்த முழு அஹ், இந்த இலங்கையினுடைய அரசியல் அழிவுக்கு, பொருளாதார அழிவுக்கு, இலங்கையினுடைய நாசங்களுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருந்த அந்த அரசியல் ரூட்டினுடைய விருட்சத்துலதான் இருக்கிறவர்கள் தான் மிகுதி எல்லாரும், எல்லா சக்திகளும். இன்றைக்கு ப- ப- ரணிலா இருக்கட்டும், அஹ், சஜித்தா இருக்கட்டும், அல்லது போனால் நாம சக்திகளா இருக்கட்டும், அல்லது ஏனையோரா இருக்கட்டும், இதுல இந்த இதுகளோட சம்பந்தப்படாத சக்திகளை கொண்டிருக்கிற ஒரு சக்தியாகத்தான் நான் வந்து அனுரகுமார திசாநாயக்க பார்க்கிறோம்.
நல்லா நல்லது விஷயம் என்னன்னா, அனுரகுமார திசாநாயக்க தொடர்பாக அல்லது என்பிபி தொடர்பாக ஒரு தனியா பேசுவோம்.
வந்து
நன்றி சரவணா, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இன்றைய இந்த தகவல்களை தெரியும். எனக்கு என்ன பிரச்சனைன்னா, எப்படி இந்த மஹிந்த ராஜபக்ஷ ஃபேமிலி மீண்டும் மக்கள் மத்தியில போகின்றார்கள் என்கின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருந்தது. உண்மைதான், நீங்க சொன்னது போல அது ஒன்றை மறந்துட்டு இன்னொன்றுக்குள்ள போகின்ற ஒரு சமூகமாகவே இருக்குது. ஆனால் இந்த முறை அது கொஞ்சம் குழப்பமா இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். என்பிபி தொடர்பாக இன்னொரு சந்தர்ப்பத்துல பேசுவோம். நன்றி சரவணன்.
நன்றி நன்றி. வணக்கம்.